Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்பிடிப்போம். தினம் ஒரு தகவல். தகவல் எண் எட்டுநூற்று அறுபத்து ஆறு. தலைப்பு பூமி பந்து தொடர் நாற்பத்து மூன்று. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பூமியிலே நாம் பெருமையாக நடக்கக்கூடாது. பெருமையாக நடப்பவர்கள் நிச்சயமாக இகழ்வை இழிவைத்தான் சந்திப்பார்கள் என்பதை அல்லாஹ் பல இடங்களில் சொல்லுகிறார். வலா தம்ஷி ஃபில் அர்லி மரஹா இன்னக லன் தஹ்ரிகல் அர்ல வலன் தப்லுஅல் ஜிபால தூலா. மேலும் நீர் பூமியில் பெருமையாக நடக்க வேண்டாம், ஏனென்றால் நிச்சயமாக நீர் பூமியை பிளந்து விட முடியாது, மலையின் உச்சி அளவு உயர்ந்து விடவும் முடியாது. பதினேழாவது அத்தியாயத்தின் முப்பத்தி ஏழாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு மனிதன் பூமியில பெருமை அடித்து கொண்டு அந்த பெருமையின் காரணமாகவே பூமி அவனை இழுத்து கொண்டது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். முற்காலத்தில் ஒரு மனிதன் தோள்கள் வரை தொங்கும் தனது தலைமுடியையும் தான் அணிந்திருந்த இரு ஆடைகளையும் எண்ணி பெருமிதத்தோடு பெருமையோடு நடந்து கொண்டிருந்தான், நடந்து சென்று கொண்டிருந்தான். அப்போது பூமிக்குள் அவன் புதையின்று போனான். அவன் மறுமை நாள் நிகழும் வரை பூமியில் குலுங்கியபடி அழிந்து சென்று கொண்டே இருப்பான். இச்செய்தியை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இச்செய்தி சஹீஹ் முஸ்லிமில நாலாயிரத்து இருநூற்று நாற்பதாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமை என்பது கிஞ்சிற்றும் நம் மீது வந்து விடாமல் நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் முழுவா முழுவதுமாக பெருமைக்குரியவன் அல்லாஹ் ஒருவனே. அவனை தவிர பெருமைக்குரியவர்கள் வேறு எவரும் கிடையாது. அவனே எல்லா விதமான பெருமைகளுக்கும் உரியவன். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனில இவ்வாறு கூறுகின்றார். மக்கத்து காபிர்கள் கடலோடிகளாக கடலுக்கு சென்றார்கள் என்றால் புயற்காற்று அவர்களை சூழும் போது தங்களுடைய லாத், உஸ்ஸா, மனாத்து போன்றவைகளை விட்டுவிட்டு இஹ்லாஸாக மன தூய்மையாக அல்லாஹுவை மட்டுமே அழைத்து உதவி தேடுவார்கள். அல்லாஹ் அவர்களை காப்பாற்றிவிட்டால் வேறு விதமாக நடப்பார்கள். அல்லாஹ் கூறுகின்றேன், வைத மஸ்ஸகுமுத்துர் ஃபில் பஹ்ரி தல்ல அன் ததுஊன இல்ல இய்யா ஃபலம்மா நஜ்ஜாஹும் ஃபலம்மா நஜ்ஜாக்கும் இலல் பர்ரி அஅரத்தும் வகானல் இன்சானு கஃபூரா. இன்னும் கடலில் உங்களை ஏதேனும் துன்பம் தீண்டினால் அவனை அன்றி நீங்கள் தெய்வங்கள் என எவற்றை அழைத்து கொண்டிருந்தீர்களோ அவை யாவும் மறைந்துவிடும். எனினும் அல்லாஹ் உங்களை ஈடேற்றி கரையளவில் கொண்டு வந்து சேர்க்கும் பொழுது நீங்கள் அவனை புறக்கணித்து விடுகிறீர்கள். இன்னும் மனிதன் மகா நன்றி மறப்பவனாகவே இருக்கின்றான். பதினேழாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஏழாவது வசனம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, அதை தொடர்ந்து அல்லாஹ் கூறுகிறான், அஃப அமின்தும் ஐ யஹ்சிஃப பிக்கும் ஜானிபல் பர்ரி அவ் யுர்சில அலைக்கும் ஹாசிபன் சும்ம லா தஜிது லக்கும் வக்கீலா. கரை சேர்ந்த பின் அவன் உங்களை பூமியின் ஒரு புறத்தில் புதையும்படி செய்துவிட மாட்டான் என்றோ அல்லது உங்கள் மீது கல்மாரியை அனுப்ப மாட்டான் என்றோ அச்சம் தீர்ந்திருக்கிறீர்களா? பின்னர் நீங்கள் உங்கள் பாதுகாப்போர் எவரையும் காண மாட்டீர்கள். அதை தொடர்ந்தும் அல்லாஹ் கூறுகின்றேன், அம் அமின்தும் அன் யுஈதக்கும் ஃபீஹி தாரத்தன் உஹ்ரா ஃபயுர்சில அலைக்கும் காசிஃபம் மினர் ரீஹி ஃபயுஅரிகக்கும் பிமா கஃபர்தும் சும்ம லா தஜிது லக்கும் அலைனா பிஹி தபீஅ. அல்லது அவன் மீண்டும் ஒரு தடவை அக்கடலில் உங்களை மீளச் செய்து எல்லாவற்றையும் முறித்து தள்ளும் புயற்காற்றை உங்கள் மீது அனுப்பி நீங்கள் நிராகரித்ததற்காக உங்களை மூழ்கடித்து விட மாட்டான் என்றும் நீங்கள் அச்சம் தீர்ந்திருக்கிறீர்களா? அப்படி நேர்ந்தால் ஏன் இவ்விஷயத்தை அவ்வாறு செய்தோம், ஏன் இவ்விஷயத்தை இவ்வாறு செய்தோம் என நம்மை தொடர்ந்து உங்களுக்காக கேட்போர் எவரையும் நீங்கள் காண மாட்டீர்கள். பதினேழாவது அத்தியாயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது வசனம். ஆபத்து காலங்களிலே அல்லாஹுவை அழைப்பது, அச்சம் தீர்ந்ததும் ஆபத்து நீங்கியதும் அல்லாஹுவை மறப்பது, இத்தகைய நிலை எவருக்கும் வரக்கூடாது. எல்லா நிலைகளிலும் அவனை நினைவு கூறக்கூடியவர்களாக, அவனை முற்றிலும் சார்ந்து வாழக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.